X ஆனது y ன் இருமடங்குடன் எதிர் விகித தொடர்புடையது. என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, x வந்து y ன் இரு மடங்குனா நம்ம என்ன சொல்லுவோம், டூ இன்ட்டு ஒய்ன்னு சொல்லுவோம். இங்கே வந்து என்ன கொடுத்துட்றாங்க, எதிர் விகித தொடர்புடையது. அப்போ டூ இன்ட்டு ஒன் பை ஒய்னு எடுத்துக்கணும். சரிங்களா? அதான் இதுக்கு அர்த்தம். X வந்து ஒய்யின் இருமடங்கின் எதிர் விகிதத்துக்கு, இருமடங்கு அப்புறம் என்னது எதிர் விகிதம்னா ஒன் பை ஒய்ன்னு எடுத்துக்கணும். சரிங்களா? எதிர் விகிதத்துக்கு தொடர்புடையது அப்படின்னா நம்ம என்ன எடுத்துக்கணும், இந்த மாதிரி எடுத்துக்கணும். inversely proportional கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து சமம்னு கொடுத்துருந்தா நம்ம வந்து ஈக்குவல்னு எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே வந்து சமம்னு கொடுக்கல இல்லையா, எதிர் விகிதத்துக்கு சமம் அப்படின்னு நம்ம இப்படி எடுத்துக்கலாம். இங்கே வந்து அந்த மாதிரிலாம் கொடுக்கல, எதிர் விகிதத்துக்கு தொடர்புடையதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக என்ன சொல்லிடுறாங்கன்னா, x வந்து நான் ஒய்யோடைய இரு மடங்குக்கு எதிர் விகித தொடர்புடையது. எதிர் விகிதம்னா இந்த மாதிரி ஒன் பை போட்டுக்கணும்னு அர்த்தம். சரிங்களா? இங்கிலீஷில் வந்து இன்வெர்ஸ்லின்னு இருக்குது பாருங்கள், அதான் அதுக்கு அர்த்தம். இன்வெர்ஸ்லினா ஒன் பை ஒய். சப்போஸ் இங்கே எதிர் விகிதம் கொடுக்கல நம்ம என்ன எடுத்திருப்போம், x வந்து நான் டூ இன்ட்டு ஒய்னு எடுத்திருப்போம். இங்கே வந்து என்ன சொல்லிட்டாங்க, எதிர் விகிதம்னு கொடுத்துட்டாங்க இல்லையா, அப்போ ஒன் பை ஒய்னு எடுத்துக்கணும். இப்போ வந்து இந்த இது இருக்கு இல்லையா, இதை ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு கான்ஸ்டன்ட் வந்து சேர்க்கணும். சரிங்களா? அது சேர்த்தா தான் வந்து நம்ம இந்த இடத்துல ஈக்குவல்னு போடணும். நம்ம வந்து கேன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? எது வேணால் எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ இதை வந்து எழுதியாச்சா, இந்த டூ வந்து இப்படி உள்ளே பெருக்கலாம் இல்லையா, டூ பை ஒய்னு இருக்கும். அப்புறம் இந்த ஈக்குவல் போட்டால் ஏதோ ஒரு கான்ஸ்டன்ட் வந்து நம்ம சேர்க்கணும். நம்ம வந்து கேன்னு சேர்த்துக்கலாம். ஓகேவா? இன்ட்டு கேன்னா நான் வரும் டூ கே பை ஒய்னு வருமா. அதுக்கப்புறம் கேள்வி வந்து என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா, ஒய் வந்து ஆறு எனில் எக்ஸின் மதிப்பு நாலு. சரிங்களா? ஒய்ன்னு வந்து நீங்கள் ஆறுன்னு போட்டிங்கன்னா அப்போ வந்து எக்ஸோட மதிப்பு நாலுன்றாங்க. இந்த ரெண்டுத்தையும் நம்ம சப்ஸ்டிட் பண்ணால் கேவோட மதிப்பு வந்து நமக்கு கிடைக்கும். Y equal to six, x equal to four. இதை சப்ஸ்டிட் பண்ணலாமா? எக்ஸ் இடத்துல ஃபோர் போடுங்க, ஒய் இடத்துல சிக்ஸு போடுங்க. இப்போ டூவை வந்து சிக்ஸ் அடிச்சனா வரைக்கும் த்ரீ கிடைக்கும். த்ரீ இந்த பக்கம் போனால் மல்டிப்ளேஷன் ஆகிடுமா? இப்போ கே ஈக்குவல் டு டுவெல்னு கிடைக்கும். இப்போ கே வந்து டுவெல்னு கண்டுபிடிச்சாச்சு. கேள்வி வந்து என்ன கேட்குறாங்க பாருங்களேன். ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, ஒய் ஈக்குவல் டு சிக்ஸ்ன்னு போட்டால் எக்ஸின் மதிப்பு நாலுன்னாங்க. இதை வச்சு நம்ம கே வந்து கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது என்ன சொல்கிறாங்க, ஒய் ஈக்குவல் டு எட்டுன்னு போட்டால் எக்ஸோட மதிப்பு என்னான்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதே இதில் சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். Y equal to eight, k already கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதே வந்து நம்ம இங்கே சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். அப்போ y equal to eight, k equal to twelve. இதில் இங்கே சப்ஸ்டிட் பண்ண ஆகும் பாருங்கள், டூ இன்ட்டு கே இடத்துல டுவெல் போடுவோம். இந்த டுவெல் கீழே வந்து ஒய்க்கு பதில் எயிட்டு. இது வந்து கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்னா த்ரீ வந்து கிடைக்கும். சரிங்களா? டூ டேபிளில் எயிட் ஆச்சுன்னா ஒரு ஃபோரு, ஃபோரை வச்சு டுவெல் ஆச்சுன்னா த்ரீ கிடைக்கும். எக்ஸ் ஈக்குவல் டு த்ரீ தான் வந்து ஆன்சரு.
இந்த கொஸ்டின் பேப்பரோட மற்ற சம்ஸ் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு playlist செக் பண்ணி பாருங்கள்.